கவின் ஒரு பையன் இங்க இருக்கான், பேரு கவின். அந்த பையன் எங்க இருக்கான் போய் கண்டுபிடிக்கணும். ட்ரை பண்ணுங்க. கவின், அவன் உடம்புல ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். ஒரு வெளிச்சமோ ஒரு வாடையோ வரும். அந்த பையனை நீங்க போய் கண்டுபிடிக்கலாம். கவின், மனசுல கவின் கவின் நினைச்சுக்கிடுங்க. கவின் நினைக்கணும். கவின் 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 நினைங்க. நல்ல ஸ்மெல் பண்ணுங்க, நல்ல ஸ்மெல் பண்ணுங்க. ஸ்மெல். அவர் எங்க இருக்காருன்னு அப்படியே டச் பண்ணுங்க. Right, very good. அவர் தான் கவின்னு எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஃபர்ஸ்ட் அது வரைக்கும் ஒரு ஒளி வந்தது சார்.
சரி,
அதுக்கப்புறம் ஸ்மெல் வந்தது.
இங்க திருப்பி வந்துருச்சு.
ஸ்மெல்.
ரைட். அவர் கையில என்ன வச்சிருக்காரு?
மொபைல் வச்சிருக்காரு.
அது அந்த மொபைலினுடைய நம்பர் என்ன? அந்த மொபைல் வச்சிருக்காரு, அந்த மொபைலினுடைய நம்பர் என்ன? நல்லா ட்ரை பண்ணுங்க. அவரை தொடுங்க. ம், இல்லைன்னா அந்த மொபைலை வாங்கி தொடுங்க.
9
ஆ
4 4
ஆ
3 6
ஆ
1
ம்
3 9 0 9 sir.
Okay okay, very good. Pushparaj, நீங்க எங்கேயோ இருந்து ட்ரைனிங் முடிச்சு வந்தீங்க, கட்டி கட்டி கண்ணை கட்டிட்டு வந்தீங்க. இந்த கவின் ஒரு பையன் எங்கேயோ இருக்காருன்னு சொன்னேன். அந்த பையனையும் கண்டுபிடிச்சிட்டீங்க. அவர் ஒரு ஃபோன் வச்சிருக்காரு, அந்த ஃபோன் நம்பரையும் உங்களால் சொல்ல முடிஞ்சது. அந்த பையன் கவின்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
சார், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைட் வந்தது. அவர் இருக்கிற இடம் கொஞ்சம் லைட் வந்தது, ஒரு ஃபிளாஷ்.
ஒரு ஃபிளாஷ்.
அது கொஞ்சம் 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 தூரம் வரைக்கும் அந்த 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 லைட் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்மெல் நல்லா டீப் ப்ரீத் பண்ணும்போது அந்த ஸ்மெல் வந்துட்டு அந்த அவர் கிட்ட கொண்டு போச்சு,
விட்டுருச்சு. அந்த ஃபோன் நம்பர் அழகா சொன்னீங்களே, அது எப்படி ஒரு டிஸ்பிளே மாதிரி வருதா, ஆட்டோமேட்டிக்கா வருது?
அந்த மாதிரி ஆமாம், ஒயிட்ல டிஸ்பிளே மாதிரி வந்துச்சு சார்.
சரி,
ஒயிட்ல டிஸ்பிளே மாதிரி ஃபர்ஸ்ட் 9444 வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சென்ஸ் பண்ணும்போது ஒன்று ஒன்று ஒன்றா வந்திருந்தது சார்.
சரி, பாண்டிச்சேரியிலிருந்து வந்து இன்னைக்கு 6வது நாள் பயிற்சியில ஒரு அற்புதமா சொன்னீங்க. இப்போ உங்க மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு கான்பிடென்ட் வந்திருக்கு?
ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு சார்.
அப்போ இதனால என்ன சாதிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் டே 1லேயும் டே 6. நான் பண்ற இதுலேயே வந்து நான் ஹீலிங் பண்ணிட்டு இருக்கேன் பாண்டிச்சேரியில் ஒரு 10 இயர்ஸாக. இந்த ஹீலிங்கில் வரவங்களை ஸ்கேன் பண்ணுறதுலையும் அவங்கள பற்றி சொல்கிறதுலையும் ப்ளஸ் என்னோட பிள்ளைங்களுக்கு எஜுகேஷனில் அவங்களை இன்னும் டெவலப் பண்ணுறதுலையும் என்னுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கும் சார்.
சரி, நன்றி, வணக்கம்.
ம்.
இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி.
ம்.
ஒரு வண்டி நம்பர்
ம்.
TN 67, நான் சொன்னதை வச்சுக்கிடுங்க.
ம்.
TN 67 BH 6153, TN 67 BH 6153ங்கிற ஒரு வண்டி நம்பர் எங்கேயோ இருக்கு.
ம்.
அந்த வண்டி எங்கே இருக்கு? அது என்ன வண்டி? அது என்ன கலர்?
நான் சொல்றது இது நீங்க ஞாபகம் வச்சுக்கிடணும். TN 67 BH 6153, TN 67 BH 6153. இது மனசுல வச்சிட்டீங்கன்னா அந்த வண்டி எங்க இருக்கோ ஒரு வெளிச்சம் உங்களை கூட்டிகிட்டே போகும், இல்லைன்னு ஒரு வாடை உங்களை கூட்டிகிட்டு போகும். TN 67 BH 6153. அது வாட்டில் நடந்துக்கிட்டுங்க. அந்த வண்டி எங்க இருக்கோ அவங்களை வண்டி நம்பர்
உங்களுக்கு அந்த நல்லா கை பண்ணுங்க. 5 சென்ஸையும் கையை நல்லா ரப் பண்ணுங்க. மூச்சு நல்லா இழுத்து விடுங்க.
Yes, 61 53.
அந்த நம்பரை கொஞ்சம் நல்லா சொல்லிட்டே வாங்க மைண்டுக்குள்ள. தெரியுதா? மொழி வருதுங்களா?
ம்.
ஆ, உங்கள் திசை காட்ட முடியுமா எங்கே இருக்குதுன்னு? தெரியுதுங்களா? அந்த டைரக்ஷன் தெரியுதுங்களா?
TN 67
ஆ, ரைட் ரைட் ரைட், இன்னும் கொஞ்சம் ரைட்டு.
ம்.
BH 6153. அந்த வண்டி உங்களை இழுத்துக்கிட்டே போகும்.
டீப் ஸ்டெப் பண்ணுங்க. நல்லா மூச்சை இழுத்து விடுங்க.
6153.
நின்று ஸ்மெல் பண்ணுங்க. நின்று ஸ்மெல் பண்ணுங்க. நல்லா நல்லா டீப் ப்ரீ பண்ணுங்க.
அந்த வண்டியிலிருந்து ஒரு வெளிச்சம் வரும்.
இப்போ சொல்ல எந்த டைரக்ஷன் பாருங்க. எந்த டைரக்ஷன் பார்த்து போங்க.
அந்த வண்டியிலிருந்து ஒரு வெளிச்சம் வரும்.
இந்த டைரக்ஷன் பாருங்க. நல்லா ஸ்மெல் பண்ணுங்க.
ஒரு வாடை வரலாம், ஒரு வெளிச்சம் வரலாம்.
கொஞ்சம் நல்லா டீப் பிரீத் பண்ணுங்க. கொஞ்சம்
ரைட். இது என்ன கலர்? நல்லா தொட்டு பாருங்க. அந்த கலர், இந்த வண்டி கீழே தொடுங்க. ஆ ஆ ஆ என்ன கலரா தெரியுது? என்ன கலர்?
ஒயிட்.
ஒயிட். இப்போ கண்ணை கழட்டுங்க. நீங்க ஒரு உள்ள ரொம்ப தூரத்துல இருந்தீங்க. ஒரு வண்டி நம்பர் TN 67 BH 6153ன்னு சொன்னேன். எப்படி அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சீங்க?
Light blinking.
ஒரு வெளிச்சம் வந்தது. வெளிச்சம் இங்க வந்து எப்படி இங்க தான் வண்டி இருக்குன்னு எப்படி தெரிஞ்சது?
ஒரு உள்ளுணர்வு சொல்.
உள்உணர். இந்த வண்டி வெள்ளை கலர்னு எப்படி சொன்னீங்க?
அது ஒரு பிளிங்கிங் தான். முதல்ல ஒரு பிளாக்கிஷாக இருந்தது, அப்புறம் நல்லா திங்க் உணர்ந்தேன்.
உணர்றீங்க. அது சீட்டு கருப்பா தான் இருக்கும், அந்த வண்டி கலர் வெள்ளையா தான் இருக்கும்னு உணர்றீங்க, சொல்லிட்டீங்க. இதுதான் TN 67 BH 6153ன்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க?
அந்த வெளிச்சத்தை நோக்கி கொஞ்சம் நோக்கி.
சரி, வணக்கம்மா. இப்ப சென்னையிலேருந்து வந்திருக்கிறீங்க. 6வது நாள் பயிற்சியில மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கீங்க. நான் உண்மையிலேயும் ஒரு ரொம்ப பெருமைப்படுறேன், பாராட்டுறேன். இந்த வயசுல ஒரு வைராக்கியமா 6வது நாள்ல இப்படி ஒரு வெற்றி அடைஞ்ச ஒரு சாதனைக்கு, அது ஒரு பெண் நீங்க, நான் நிறைய பாராட்டுறேன். உங்க எதிர்கால குறிக்கோள் லட்சியம் என்ன?
பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணுன்ட்டு.
சரி, இப்போ இந்த 6வது நாளையில இவ்வளவு சாதிக்க முடியுது. கண்ணை கட்டிக்கிட்டு நிச்சயமாக மிகப்பெரிய பிசினஸ்மேன் சாதனையாளர் ஆயிட்டீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.